கேஸ் WHO IS ராபர்ட் அது நான் தான் ராஜேந்திர எனது பெயர் நான் வழக்கறிஞர் பெரம்பலூர் நகராட்சி சேர்மன் ஏற்கனவே காயம்னு ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிருக்கேன் இதே பிரசாத் லேப்ல தான் ஆடியோ லான்ச் இது அக்டோபர் இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தொடர்ந்து படம் எடுக்கிறதுக்கான ஆசை இருக்குது ஆனால் அதில் சில கஷ்டங்கள் இருக்கு சின்ன பட தயாரிப்பாளர்கள் படமே தயாரிக்க தேவையில்லை எதுக்கு அவங்கெல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு கூட இங்கெல்லாம் பேசியிருக்காங்க பல பேர் சின்ன படம் தயாரிக்கலைன்னா பெரிய படம் தயாராகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது பெரிய பெரிய மால் வருது பெட்டி கடைக்காரங்க பூரா மூடிட்டு போக முடியாது அவனும் கடை வச்சு தான் ஆகணும் அவன் கடை வச்சு அதில் பெற அனுபவத்தை வச்சு தான் மால் போன்ற பெரிய பெரிய கடைகள்லாம் வருகிறது அதனால் சின்ன பட தயாரிப்பாளர்கள்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அது பெரிய விஷயம் ஏன்னா கஷ்டத்துக்கு எங்களை நாங்களே உட்படுத்திக்கிறோம் பல கஷ்டங்கள் பட்டு தான் ஒரு சின்ன படம் தயாராகி வெளியே வருது அது எவ்வளோ கஷ்டம் இருக்குது அது சேகர் நிறையா அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பார் அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு சின்ன பட தயாரிப்பாளர்கள் எங்கே பதிவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம் மூணு லட்சம் நாலு லட்சம் போட்டு எங்களால் இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சத்துக்குள்ளே படம் எடுக்கிற எங்களை போன்ற சிறு பட தயாரிப்பாளர்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் போட்டு அதில் உறுப்பினர் ஆக முடியாது அதுக்கு எங்கடா உறுப்பினர் ஆகிறதுன்னு தேடிட்டு இருந்தப்போ கில் இருந்தது அதில் நாங்கள்லாம் உறுப்பினராகி படம்லாம் தயாரித்தோம் இப்போ அதில் சில பிரச்சனைகளோடு கசாமசான் ஓடிக்கிட்டுருக்கு வேறு எங்கடா போகிறதுன்னு இருக்கும்போது அன்பு செல்வன் அவர்கள் அவர் எனக்கு சொந்தக்காரர் ஒரு கூரைக்கு கீழே எல்லா வியாபாரமும் பண்ணுற மாதிரி ஒரே சங்கத்தில் நடிகர் சங்கம் மித்த தொழிலாளர்கள் யூனிட்ஸ் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் அத்தனையும் ஒருங்கே உருவாக்கி அதை வந்து சென்சார் வழங்குகிற அளவுக்கு தகுதியுள்ள ஒரு சங்கமாக கொண்டு வந்ததில் அவருக்கு எனது நான் பாராட்டுக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் அதே போல் தொடர்ந்து இங்கே நாங்கள் பல பல்வேறு ஆடியோ லான்ஸுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கோம் யார் வராங்களோ இல்லையோ தொடர்ந்து நாங்கள் ஐயா ராஜன் ஐயா அவர்களையும் இயக்குனர் பேரரசு அவர்களையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் அவங்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன படத்துக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க பெரிய ஆளுங்கெல்லாம் கூப்பிடுறோம் ஆனால் வரமாட்டேங்கிறாங்க இப்போ இங்கே டென்னிஸ் மஞ்சுநாத்னு ஒரு டைரக்டர் இருக்கார் அவர் ட்ரிப்புன்னு ஒரு படம் எடுத்து ஏற்கனவே நல்ல முறையில் இருந்தது இப்போ தூக்குதரன் ஒரு ஹியூமரஸ் ஃபிலிம் எடுத்து அதுவும் நல்ல முறையில் ஓடிகிட்டு இருக்கு யாத்திசை அவர் எனக்கு வழக்கம் பழக்கம் இல்லை ஆனால் பெரம்பலூர்லேருந்து ஒரு பையன் அம்பேத்கர்னு உங்கள் கூட ஒர்க் பண்ணியிருக்கோம் கிட்ட அம்பேத்கர்னு அந்த பையன் வந்து பெரம்பலூரில் அந்த எல்லாம் போட்டு எல்லாத்தையும் காட்டி நல்லபடியாக கேன்வாஸ் பண்ணார் அங்கே படம் வந்தப்போ எல்லாருமே பார்த்தோம் குறிப்பாக சொல்லும்னா முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா அவர்கள் அந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்தார் பார்த்து பாராட்டினார் அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது ரொம்ப சிரமம் அந்த படத்தை பார்த்தா பெரிய பொருட்சல எடுத்த மாதிரி ட்ரிபிள் ஆர் இந்த மாதிரி படங்கள் எடுத்த மாதிரி இருக்கும் ஆனால் அளவுக்கு செலவு பண்ணி எடுக்காமல் கம்மியான செலவில் நல்ல வகையில் அந்த படத்தெல்லாம் எடுத்துருந்தாங்க நான் பாராட்டணும் தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே இருக்க முடியாது காரணம் என்னன்னா என்ன விட பெரியவங்களாம் பேசுறதுக்கு இருக்காங்க சின்ன பட தயாரிப்பாளர்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் குறிப்பாக பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் நல்ல ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் நல்ல விமர்சனங்களை எழுத வேண்டும் எங்களை போன்ற சின்ன பட தயாரிப்பாளர்களுக்கு உங்களுடைய ஆதரவு என்றும் வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன் நன்றி வணக்கம்